ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்கோ, அதாவது South India Multi State Agriculture Cooperative Society Limited வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். என்னென்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர்ஸ், இதற்கான வேகன்சிஸ் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்காக எடுக்கிறாங்க. இது வந்து சிம் இதோட பிரான்ச் ஆஃபீஸ் வந்து Simco Amudham Cooperative Ayush and Dental Hospitals and Simco Cooperative Super Market in various டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட வேகன்சி வந்து டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் வேகன்சி வேரியஸ் டிவிஷனில் உங்களுக்கு இருக்குது. இது வந்து இதில் வந்து கேஸ்ட் வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸாக எத்தனை வேகன்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. General U R twenty three vacancy, O B C twelve vacancy, S C category சேர்ந்தவங்களுக்கு six vacancy, S T three vacancy, E W S கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு ஃபோர் வேகன்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் you are இடபிள்யூஎஸ்க்கு டுவெண்ட்டி ஒன் டு தேர்ட்டி வரைக்கும் இருக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தஞ்சு, ஓபிசி கேண்டிடேட்டுக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு இருக்குது. இதில் வந்து வேகன்சிஸ் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து சேலரி லெவல் வந்து ஐயாயிரத்தி இரநூறுவாலேருந்து இருபதாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்கும், டுவெல் வேகன்சி. சேல்ஸ்மேன் ஆறாயிரத்தி இரநூறுவாலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுவா, இருபத்தெண்டு வேகன்சி. அதேமாதிரி சூப்பர்வைசருக்கு ஆறாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுவா, பதினாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதுக்கு இது ஒர்க்கிங் பீரியட்னு சொல்லிட்டு three sixty five working days ஃபுல்லாகவே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Office assistant, salesman eight eight thousand starting. அதேமாதிரி சூப்பர்வைசருக்கு டென் தௌசண்ட் ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு tenth pass, I T I twelfth pass, சேல்ஸ்மேனுக்கு twelfth pass, I T I any diploma, சூப்பர்வைசருக்கு any டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து written examination, certification verifi verification, personal இன்டர்வியூன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ஜென்ரல் நாலேஜ், இதில் வந்து எக்ஸாம் பேட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Subject wise general knowledge thirty மார்க்ஸுக்கு, mathematics, aptitude, mental ability வந்து இருபத்தஞ்சி மார்க்ஸ்க்கு, அக்ரிகல்ச்சர் சே அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸு, கோஆப்ரேட்டிவ் மே இதை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி மார்க்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் இருக்குது உங்களுக்கு. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து general, U R, E W S, O B C category சேர்ந்தவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், எஸ்சி எஸ்டி பொறுத்த வரைக்கும் டூ ஃபிஃப்டி சொல்லியிருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து நான் ரீஃபண்டபுள்னு சொல்லியிருக்காங்க. இதுங்க வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து அனுப்ப வேண்டிய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் வந்து ஆன்லைன் மோட் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த link W W W dot S I M C O A G R I dot co dot com இந்த இதில் வந்து நீங்கள் வந்து போயிட்டு பேமெண்ட் பண்ணலாம். ஆஃப்லைன் மோட் அப்படின்னா South India Multi State Agriculture Cooperative Society லிமிடெட்னு போட்டு இந்த கொடுத்துருக்க அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் அமைச்சிக்கலாம். How to அப்ளைங்கிற இடத்துல எப்படி அப்ளை பண்ணுங்கிறது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து டைரக்ட் அப்ளிகேஷன் தான் சொல்லியிருக்காங்க. கொரியர் கொரியர் அனுப்பலாம். அதாவது இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு முப்பது மணிக்குள்ளே அனுப்பிடணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து South India Multi State Agriculture Cooperative Society Limited, head office, Town Hall campus, near old bus stand, வேலூர்ங்கிற அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டாக்குமெண்ட் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் என்னென்ன என்க்ளோஸ் பண்ணணும் ஜெராக்ஸ் காப்பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. S S L C certificate, higher secondary certificate, U G diploma, P G certificate, community certificate, Aadhaar card, recent passport size photo two, income certificate, experience certificate இருந்துச்சுன்னா அது, டெக்னிக்கல் அதர் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதில் ஜெராக்ஸ் காப்பி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து நீங்கள் அப்போ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்லேயே போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். W W W dot Simcoagri dot dot com இந்த இதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இதுக்கான அப்ளிகேஷனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.